சப்பாத்தி எனக்கு பிடிக்கும், ஆனால் நான் சப்பாத்தி செஞ்சால் சாஃப்டாக வரல, ஹார்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம வந்து சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு தேவையான அளவு எடுத்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு அந்த மாவை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு நல்லா தெரியணும். தெரிஞ்சால் தான் நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக அளவு இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கையில் எண்ணெயை ஊற்றி தடவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லா மாவையும் சேர்த்து பிசைச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி. ஒன்றா நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு பிசையும் போது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கிட்டே வரணும். அப்படி பிசைஞ்சிட்டே வரும்போது எல்லா மாவும் ஓரளவுக்கு நமக்கு திரண்டு வந்துடும். எல்லா மாவும் நல்லா திரண்டு வர டைமில் நீங்கள் தண்ணி சேர்க்கறத நிறுத்திக்கணும். ஏன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கொழ கொழன்னு மாவு ஆகிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சேர்த்து நல்லா நம்ம சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். சாஃப்டானால் நம்ம அதில் கையை வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த ஒரு குழி வருதா அந்த மாதிரி அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் கையில் ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொம்பவும் சாஃப்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம மாவு தேய்க்கும் போது நம்ம மாவில் வந்து இந்த கோதுமை மாவில் தொட்டு தொட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மாவை வந்து ரொம்பவும் சாஃப்டாக பிசையாமல் ரொம்பவும் ஹார்டாக பிசையாமல் ஒரு மீடியமாக அதை வந்து நம்ம தேய்க்கும் போது கரெக்டாக நமக்கு தேய்க்கிற கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு உருண்டையை நம்ம எடுத்துகிட்டு அதை வந்து மாவில் டிப் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சாவே ஆட்டோமேட்டிக்காக அழகாக வந்துடும். அந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு தோசைக்கல் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடு பண்ண பிறகு ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃப்ளேம் வந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு மாற்றிக்கோங்க கரெக்டாக. அந்த மாதிரி ஃப்ளேம் வச்சு பண்ணாதான் கரெக்டாக சப்பாத்தி வந்துடும். ரொம்பவும் நீங்கள் சூடே இல்லாமல் போட்டிங்கன்னா சப்பாத்தி வந்து அப்படி ரொம்ப நேரம் ஆகும், ஒரு மாதிரி வெற வெறன்னு ஆகிடும். கல் வந்து நமக்கு சூடாக இருந்தால் தான் சப்பாத்தி நல்லா வரும். சூடாக்கிட்டு கொஞ்சம் ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. அது மேலே வந்து எண்ணெயை லைட்டாக ஒரு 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 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நல்லா தடவி விடுங்க. நீங்கள் தடவி அந்த விடும்போது நல்லா அந்த உப்பி நல்லா சாஃப்டாக நமக்கு வரும். இது வந்து நீங்கள் செஞ்சு வச்சுட்டு நைட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து எண்ணெய் அதிகமாக தேவை வேணாம் அப்படின்னா கூட ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயை மேலே நல்லா ஸ்ப்ளிட் பண்ணி கரண்டியை வச்சு தேய்ச்சி விட்டாவும் நல்லா உப்பி நமக்கு சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.